கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட மரணத்தில் சந்தேகம் இருக்குது, அதை ப்ராப்பராக விசாரிக்கணும் அப்படின்னு அவரோட ஒரு சில நெருங்கிய உறவினர்களும் அவர் ஊரை சேர்ந்த மக்களும் இப்போதைக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இன்னைக்கு காலையில் உடல்நலம் முடியாமல் இறந்து போயிருந்தாரு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அவரோட உடல் அவரோட சொந்த கட்சி ஆஃபீஸில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு நிலையில அவரோட நெருங்கிய உறவினர்களும் அவங்க ஊர்க்காரங்களும் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, விஜயகாந்த் சாருக்கு உடல்நலம் சரியில்லாமல் போயிருந்த அந்த ஒரு டைம்ல அவரை நேரடியாக பார்க்கணும் அப்படின்னு பலமுறை அவரை சந்திக்க போயிருந்தோம். ஆனால் எந்த ஒரு டைமுமே எங்களை உள்ள அலோவ் பண்ணவே இல்லை, அவரை பார்க்க விடவே இல்லை. ரீசெண்டாக கூட அவருக்கு உடல்நலம் சரியில்லாமல் போயிருந்துச்சு, ஆனால் நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டாரு. இந்த ஒரு நிலையில நேற்று ஹாஸ்பிட்டல் போனவர் இன்னைக்கு அவர் உயிரோட இல்லை அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு சந்தேகத்தை கொடுக்குது. காவல்துறை இந்த ஒரு விஷயத்தை விசாரணை பண்ணி பின்னணி என்ன அப்படிங்கிறத முறையாக கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. கேப்டன் அவர்களோட இறப்புக்கு பின்னாடி எதுவும் சதி இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேக தோரணையில அவங்களுக்கு மிக நெருங்கிய உறவினர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. மேலும் இதே போல் பிரபல மலையாள இயக்குனரான அல்போன்ஸ் புத்திரனும் அவரோட சோசியல் மீடியா பேஜில் இந்த ஒரு விஷயத்தை தான் ஷேர் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு மார்னிங் விஜயகாந்த் சார் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட சோசியல் மீடியா பேஜில் அல்போன்ஸ் புத்திரன் என்ன போட்டிருந்தாருன்னா, விஜயகாந்த் சாரை கொலை பண்ணது யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும், ஒருவேளை அதற்கு பின்னாடி எதுவும் சதி இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும், இதை நான் வந்து ஒரு ரெக்வஸ்டாகவே வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவரோட சோசியல் மீடியா பேஜில் போட்டிருந்தாரு. இந்த மாதிரியான வித்தியாசமான பதிவை பார்த்ததுக்கப்புறம் அவரோட ரசிகர்கள் நிறைய பேர் சோசியல் மீடியாவிலே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த கமெண்ட்டுக்கு ஒரு சில வல்கரான கமெண்ட்ஸையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு அல்போன் புத்திரன் சார்கிட்ட இருந்து. இதெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை அவரோட அக்கௌண்ட்டை யாரும் ஹேக் பண்ணிட்டாங்களா, இல்லை அவங்க அட்மின் டீம் தவறுதலா இந்த மாதிரியான விஷயங்கள் பரப்பிக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. கேப்டன் அவர்கள் நார்மலான முறையில் இறக்கல, அவரை கொலை தான் பண்ணியிருக்காங்க, அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவரோட சோசியல் மீடியா பேஜில் அவர் போஸ்ட் போட்டிருந்ததை பார்த்துட்டு நிறைய பேர் ஷாக்கிங்காக இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. அநேகமாக அவரோட அக்கௌண்ட் ஹேக் செய்யப்பட்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.